ஹாய் ஹலோ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அறிவித்த ஒரு முக்கிய அறிவிப்பு, தமிழக ரேஷன் அட்டைதாரருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல் தடவை வந்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது தமிழக அரசு அறிவித்த புதிய பொருள் மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. அதன்படி மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் எல்லாமே வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பல்வேறு புதிய பொருட்கள் பற்றியும் மிக முக்கிய அறிவிப்புகள் உடனே துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. இதன் முன்னால் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைக்கு ரேஷன் கடையில் பல இலவச பொருட்களும் விலை மலிவான பொருட்களும் கொடுக்கப்பட்டாங்க. அதன் பிறகு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொருட்கள் வாங்காத நபர்கள் பொங்கலுக்கு பிறகும் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு மிக முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். இதன் பின்னர் பொருட்கள் பெற வேண்டும் நபர்கள் கண்டிப்பாக அவர்கள் கைரேகையை பதிவு பண்ண பிறகுதான் பொங்கல் பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அவர்கள் டோக்கன்கள் பெறப்பட்டாலும் அவர்கள் கண்டிப்பாக கைரேகை வைத்த பிறகுதான் பொருட்கள் வழங்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரேஷன் கடைகளில் பல பொருட்களில் மாற்றம் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ரேஷன் கடையில் விருப்பப்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசிக்கு பதிலாக கோதுமை வழங்கப்படும் என இந்த திட்டம் கொண்டு வரப்போவதாக தற்போது அறிவித்தனர். தமிழகத்தில் ரேஷன் கடை மூலமாக அரிசி, பருப்பு, பாமாயில் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் விலை மலிவாகவும் இலவசமாகவும் வழங்கப்பட்டு வருகின்றனர். ரேஷன் கடையில் 20 கிலோ அரிசி வழங்கப்படும் நிலையில் தற்போது அரிசி முக்கிய அறிவிப்பு ஒன்று உருவாகியுள்ளது. அதாவது சமீபத்தில் மத்திய அரசு தமிழகத்தில் வழங்கப்படும் கோதுமை அளவை உயர்த்தியுள்ளது. இதன் காரணமாக ரேஷன் கடையில் கோதுமை தட்டுப்பாடு இல்லாமல் கிடைக்கும் என்று அமைச்சர் கூறியுள்ளார்.
இந்நிலையில் தற்போது அரிசிக்கு பதிலாக கோதுமை இலவசமாக ரேஷன் கடையில் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதன்படி 20 கிலோ அரிசி வழங்கும் நிலையில் மாநகராட்சி பகுதியில் அதற்கு பதிலாக 10 கிலோ கோதுமையும் பிற பகுதியில் 5 கிலோ கோதுமையும் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது தமிழக அரசு அறிவித்துள்ளது. குறிப்பாக ரேஷன் கடைகளில் அரிசி தட்டுப்பாடு இருப்பதன் காரணமாகவும் கோதுமை மீண்டும் வந்து அதன் தரத்தை உயர்த்தப்படுவதன் காரணமாகவும் அதிக கொள்முதல் செய்யப்பட்டதன் காரணமாகவும் கோதுமை வந்து அதிகமான கிலோவில் மீண்டும் தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுக்கப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் அனைவருக்கும் 10 கிலோ முதல் 5 கிலோ வரை கோதுமை விநியோகம் செய்யப்படும் என தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு அறிவித்துள்ளது. இதற்கு முன்னாடி கோதுமை தட்டுப்பாடு ஏற்பட்டது. ஆனால் இப்போது தற்போது வரை கோதுமை தட்டுப்பாடு ஏற்பட்டால் இருக்க மீண்டும் அனைவருக்கும் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கோதுமை விநியோகம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் வருகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.